ஸ்டாலின் தனது தலையில் மண்ணை அள்ளி போடும் விதமாகத்தான் மதுரையில் துணை ராணுவ படையினரை பத்து நபர்களை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் குவிக்கப்பட்டு மேலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு எல்லை மீறி செயல்படுவதாக மத்திய அரசு தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது வன்மத்தை கக்கிவிட்டாரா என்பதை பற்றியும், இனி திமுகவிற்கு வரப்போகிற ஆபத்தும், தற்பொழுது வரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் திமுகவில் உள்ள முக்கியமான நிர்வாகிகள் வீட்டில் சோதனைகள் நடத்தப்படுவதை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக மதுரையில் நடந்த சம்பவம் என்ன என்பதை சுருக்கமாக பார்த்துவிடலாம். மதுரை துணை மண்டல அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அலுவலராக பணிபுரிந்து வரும் அங்கித் திவாரி திண்டுக்கலை சேர்ந்த அரசு டாக்டர் சுரேஷ் பாபுவிடம் வருமான வரித்துறை பதிவு செய்த வழக்கை சுட்டிக்காட்டி அவ்வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த பிரதமர் அலுவலகத்திலிருந்து உத்தரவு வந்துள்ளதாக கூறி அதிலிருந்து விடுவிக்க மூன்று கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளதாக பேரம் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் முதல் தவணையாக இருபது லட்சம் கொடுப்பதாக உறுதியளித்த அரசு மருத்துவர் அதை சொன்னபடியே இருபது லட்சமும் கொடுத்துள்ளதாகவும், கொடுப்பதற்கு முன்பாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு முன்கூட்டியே தகவலை தெரிவித்திருந்தார். மேலும் லஞ்சம் கொடுக்கப்பட்ட உடனே அந்த இடத்திலேயே கைது செய்யப்படாமல் மேலும் வாகனத்தில் செல்லும் பொழுது ரோட்டில் மறைத்து அவரை கைது செய்தனர். மேலும் ஆதாரத்துடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா என்பதை நாம் பார்த்தால் லஞ்சம் கொடுக்கும் பொழுது எந்த ஒரு வீடியோவும் எடுக்கப்படவில்லை. மாறாக வாகனத்தில் இருந்துதான் இருபது லட்சம் பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையை அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கொண்டு செல்வதற்கு முன்பாகவே அவரது அலுவலகத்தில் சோதனைகள் நடத்துவது மிகப்பெரிய தவறு என்றும், அது மட்டுமல்லாமல் துணை இராணுவ படையினரை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் பாதுகாப்புக்காக சோதனையின் பொழுது ஈடுபட்டதும் மிகப்பெரிய தவறு என்றும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து இணையதளத்தில் பதிவு ஒன்றும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சுரேஷ் பாபு கொடுத்த வழக்கின் பொழுது அவர் எதற்காக இருபது லட்சம் லஞ்சம் கொடுக்க வேண்டும், அவர் என்ன தவறு செய்திருந்தார், முதலில் அதை சுட்டிக்காட்டாமல் நேரடியாக அவரை கைது செய்தது மிகப்பெரிய தவறு என்றும், அது மட்டுமல்லாமல் மத்திய அரசு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்படும் பொழுது மத்திய பாதுகாப்பு படையினருக்கு தகவல்களை தெரிவிக்க வேண்டும். ஆனால் இதையும் செய்ய தவறிவிட்டது. மேலும் அவருக்கு சொந்தமான இடங்களில் சோதனைகள் நடத்துவது தவறு கிடையாது. ஆனால் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சோதனைகள் நடத்துவது தவறு என்றும், ஒருவர் தவறு செய்தால் அவருக்கு சொந்தமான இடங்களிலே தான் சோதனைகள் நடத்த வேண்டும். உதாரணத்திற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை சட்டத்தின் மூலமாக நேரடியாக அவருக்கு சொந்தமான இடங்களில் தான் சோதனைகள் நடத்தப்பட்டது. முதல்வர் வீட்டிலோ அல்லது முதலமைச்சர் அலுவலகத்திலோ சோதனைகள் நடத்தப்படவில்லை. ஆனால் இனிவரும் காலங்களில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் வீட்டிலும் அவரது அலுவலகங்களிலும் திமுகவின் அமைச்சர்கள் யாராவது பிடிபடும் பட்சத்தில் ஒட்டுமொத்த திமுகவின் அமைச்சரவை வீட்டிலும் சோதனைகள் நடத்தப்படுவது உறுதியாகிவிட்டது என்றும், இது திமுகவினர்கள் போட்ட அடித்தளம்தான் என்றும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.